ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஆதரவு தாருங்க. வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஸ்ரீராமபுரம் என்ற ஊர் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதில் வந்து நம்ம ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு 2 கிலோமீட்டர் மீறினா ஒரு 2.5 கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு கட் ரோடு பேஸ்லேயே வந்து ஒரு மண் பாதை போகும். அந்த மண் பாதையிலே தான் இந்த 1 ஏக்கர் 80 சென்ட் தென்னை மரம் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான். 1 ஏக்கர் 80 சென்ட்டுமே தென்னந்தோப்பு தான். இதில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அது வந்து கூட்டு கிணறாக இருக்குது. 2 பேர் பங்கு. அதில் இவங்க ஒரு நாளைக்கு ஓட்டினா அவங்க ஒரு நாளைக்கு ஓட்டலாம். அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது. இதுக்குள்ளே ஒரு செட்டு ஒன்று, சாலை ஒன்று இருக்குது. ஆரம்பத்தில் காமிச்சேன்ல உங்ககிட்ட, அந்த சாலை ஒன்று இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, 2 ஏக்கருமே 1 ஏக்கர் 80 சென்ட்டுமே 50 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். மரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விடுதலானது மாதிரி தெரியும். இது என்ன காரணம்னு கேட்டால் கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. ஓனர் வந்து வெளியூரில் இருக்கார். மரம் வந்து நல்லா காப்பு காய்க்கக்கூடிய திறமையில தான் தருணத்தில் தான் இருக்குது. இதை பராமரித்தோம்னாக்க ஒரு வருஷத்தில் நம்ம கண்ட்ரோலில் ஈல்டு சரியாக இருக்கும். இந்த போர் ஒன்று, இந்த போரில் வந்து தண்ணி நல்லா தண்ணி இருக்குன்றாங்க. போரில் இருந்து சப் மாட்டியிருக்காங்க. இப்போ வந்து இதுக்கு விலை சொல்கிறது வந்து நம்ம இதை நல்லா பராமரித்து ஒரு வருஷம் கழிச்சிட்டு பார்த்தோம்னாக்க இதே இது 30 ரூபா 35 ரூபாய்க்கு போகும் தென்னந்தோப்பு. அந்த அளவுக்கு இது வந்து நல்லா ஒரு 15 வருஷம்ன்றது அதிகமான மரம் தான். மரம் வந்து நல்லா காய்க்கக்கூடிய தருணத்தில் தான் இருக்குது. நல்ல பாதை வசதியெல்லாம் இருக்குங்க. பாதை இதில் வந்து ஒரு பொது பாதை ஒன்று இருக்குது. ஒரு 12 அடி 15 அடி இருக்கும். அந்த பொது பாதை தான் எல்லா விவசாயிகளும் இதில் வந்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி சோர்ஸு வந்து போர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 400 அடி மீறினா ஒரு 350 அடியிலே தண்ணி வந்துடும். ஆரம்பத்தில் சொன்னேன்ல ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, போருக்கு இது ஃப்ரீ சர்வீஸு. கிணறுக்கு சர்வீஸ் வந்து தனியாக இருக்குது.
மேலும் நம்ம சேனலுக்கு வருகை தாருங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல் KS real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க வளமுடன்.